வீர ஆஞ்சநேயருடைய திருவருளும் எம்பெருமான் ஸ்ரீனிவாச பெருமாளாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய அவருக்கு முன் காவலாக நிற்கக்கூடிய பெத்தன்ன கருப்பண்ண சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய அழகர் கோயிலே பதினெட்டாம் படி கருப்பு தான் காவல். அதே போலதான் இங்கே நமது பெருமாளுக்கு முன்னாடி காவல் யாரு? பெத்தன்ன கருப்பண்ண சுவாமி. அவருடைய அருளை வேண்டி இன்னைக்கு இந்த இடத்துல என்ன செய்யறோம்? பூர்வாங்கம்னு சொல்லக்கூடிய கணபதி ஹோமம். இந்த கணபதி ஹோமத்துடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, விக்கிரங்கள். நாம செய்யக்கூடிய இந்த வேள்வியா இருக்கட்டும், இந்த செய்யக்கூடிய சம்பரோக்ஷண விழாவா இருக்கட்டும், ஏதாவது விக்கிரங்கள் இருந்தா அந்த விக்கிரங்கள் அகலணும் அப்படிங்கிறதுக்கு தான் விநாயகருடைய வழிபாடு. நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான. எத்தனை கடவுள்கள் இருந்தாலும் அந்த கடவுள்கள்ல முதன்மை வாய்ந்து விளங்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா விநாயகர் பெருமான் தான். அப்ப விநாயகர் பெருமான வழிபாடு செஞ்சாச்சு. அதற்கு அடுத்தபடியாக மகாலட்சுமி. திருமகள் இருக்கக்கூடிய இடத்துல பெருமாள் எப்போ இருப்பாருன்னு சொல்லுவோம். திருமகள் அப்படிங்கிறவ மகாலட்சுமி. லட்சுமி கடாட்சம். லட்சுமினா காசு பணம் மட்டும் கிடையாது. படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி மிகப்பெரிய செல்வம். ஏன்னா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். படிச்சாதான் வேலை கிடைக்கும். உத்தியோக புருஷ லட்சணம் சொல்லுவோம். ஒருத்தர் நல்லா படிச்சாதான் நல்லா உத்தியோகம் கிடைக்கும். அப்ப கல்வி அப்ப கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி. திருமணம் ஆகாம இருப்பாங்க எத்தனையோ பேர். நம்ம சொல்லுவோம், ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜாதகத்தை பார்க்கணும் சொல்லி என்ன காரணம்னு தெரியல, என் மகனுக்கோ என் மகளுக்கோ திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஜாதக ரீதியான திருமண தடையை அகற்றக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா வழிபாடு. நாம செய்யக்கூடிய வழிபாடு இருக்கு, அதற்கு மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியை நம்ம வழிபாடு பண்ணி அந்தந்த ஜாதக ரீதியாக அந்த கட்டங்கள்ல கிரகங்கள் இருக்கும், அது எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த பரிகாரங்களை மேற்கொள்ளணும். அதற்கு முன்னதாக இந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகத்துல திருமணம் ஆகாத கன்னியர்கள், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் மிக விரைவாக திருமணம் நடைபெறணும். ஜாதக ரீதியாக எந்த தோஷம் இருந்தாலும் லட்சுமி கடாட்சம் நிறைந்து திருமகள் திருவருளோடு திருமணம் நடைபெறணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை. அதற்கு அடுத்தபடியாக நவகிரகம்னு சொல்றோம். முதல்ல சொன்னோம், இத்தனை தெய்வங்களை வழிபாடு செஞ்சாலும் இந்த நவகிரகம் உன்னதமானது. ஏன்னா நம்ம ஜாதகம் நம்மளுடைய பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பிறப்பின் முதற்கட்டமா நவகிரகம் தான் வரும். யாரு அப்படின்னா எல்லாருக்குமே ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்துல கட்டங்கள் இருக்கும், ராசி அப்படின்னு போட்டு அதுல லக்னம் இருக்கும், லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது என்னன்னா ஜீவன், நம்ம பிறப்பு. அப்ப ஜனன காலத்துல லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுல இருந்து பனிரெண்டு பாவங்கள் அப்படின்னு சொல்றோம். பனிரெண்டு பாவங்கள். அந்த பனிரெண்டு ராசிகள்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கும். யாரு இருக்கா அப்படின்னா நவகிரகங்கள் தான் இருக்காங்க. சூரியன், இந்த சூரிய பகவான் யாரு? தகப்பன், ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்றோம். அடுத்தபடியாக யாரு? சந்திரன், மனோகாரகன் சொல்றோம். மதி, மனம் சம்பந்தமான பிரச்சனை. இந்த சந்திரன் யாரு? தாயாருடைய ஸ்தானம், தாயார், அம்மா.
அடுத்தபடியா யாரு? செவ்வாய், அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் யாரு? சகோதரன் சகோதரி. சூரியனுக்கு யாரு? சிவன் தகப்பனார்னு சொன்னேன். சந்திரன் தாயார் பார்வதி. இந்த அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு அதிபதி யார் அப்படின்னா முருகபெருமான். செவ்வாய்க்கு அதிபதி முருகன். சகோதரன் சகோதரியினுடைய ஸ்தானம். நமது பூமி ஒரு இடம் வாங்குறோம்னா அதற்கு காரணகர்த்தா யாரு? செவ்வாய் தான். ஒரு நல்ல அமைய அந்த மனை அமையணும் அப்படின்னா அதற்கு செவ்வாய் தான் காரணம்.